إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொடர்ச்சியாக நாம் தொழுகை தொடர்பான விஷயங்களை கற்று வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் தொழுகையினுடைய வாஜிபுகள் சம்பந்தமாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். தொழுகையில் இருக்கின்ற கடமையான விஷயங்கள். நேற்றைய தினம் தொழுகையினுடைய ருக்குன்கள் தொடர்பாக, அதி கடமையான விடயங்கள் தொடர்பாக அல்லது அதிக முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்கள் தொடர்பாக பார்த்திருந்தோம். இன்றைய தினம் கடமையான முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்கள் தொடர்பாக பார்க்க இருக்கிறோம். இரண்டுக்கும் இடையிலுள்ள வேறுபாடு நாங்கள் நேற்று கற்றுக்கொண்டதுதான். ருக்குன் என்பது ஒருவர் மறதியாகவோ அல்லது வேண்டும் என்றோ விடுவாராக இருந்தால் தொழுகை முறிந்துவிடும். அவர் மீண்டும் அந்த தொழுகையை திரும்ப தொழ வேண்டும். வாஜிபை பொறுத்தவரை ஒருவர் வேண்டும் என்று அதை விடுவாராக இருந்தால் அவருடைய தொழுகை முறிந்துவிடும். மறதியாக விடுவாராக இருந்தால் அவர் அந்த மறதிக்காக இரண்டு சஜிதாக்களை செய்து கொள்ள வேண்டும். இதற்கு நாங்கள் சுஜூது சஹு என்று சொல்வோம். சுஜூது சஹு என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செய்திகளிலே அத்தஹியாத் முடிந்ததற்கு பிறகு சலாம் கொடுப்பதற்கு முன்னர் சுஜூது சஹு செய்ததற்கான, சஜிதா சஹு செய்ததற்கான ஆதாரங்களும் இருக்கிறது. அதுபோன்று அத்தஹியாத் முடிந்து சலாம் கொடுத்ததற்கு பிறகு சஜிதா சஹு செய்ததற்கான ஆதாரங்களும் இருக்கிறது. எனவே இரண்டு வகைகளிலும் செய்து கொள்ள முடியும். இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் போன்றவர்கள் குறிப்பிடுகிறார்கள், தொழுகையில குறைவு ஏற்படுமாக இருந்தால், தொழுகையில குறைவு ஏற்படுமாக இருந்தால், ஒரு வாஜிப் விடுபடுமாக இருந்தால் அதற்காக செய்யப்படுகிற சஜிதா சஹு அத்தஹியாத் முடிந்ததற்கு பிறகு சலாம் கொடுப்பதற்கு முன்னர் இரண்டு சஜிதாக்களை செய்து அதற்கு பிறகு சலாத்தை கொடுக்க வேண்டும். அதாவது அந்த தொழுகையோடு சேர்ந்ததாக சஜிதா சஹு இருக்க வேண்டும். தொழுகையில ஏதாவது கூடுதல் ஏற்படுமாக இருந்தால், நாங்கள் அதிகரிச்சிட்டமாக இருந்தால் அதற்காக செய்யப்படுகிற சஜிதா சஹு சலாம் கொடுத்ததற்கு பின்னர் நாங்கள் சஜிதா சஹு இரண்டை செய்து அதற்காக ஒரு தடவை சலாம் கொடுத்துக் கொள்ள வேண்டும் என்று ஹதீஸ் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார். ஹதீஸ் இந்த மாதிரி பிரிப்பு கிடையாது. நாங்கள் விரும்பிய விதத்திலே அதை செய்து கொள்ள முடியும் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். பொதுவாக சஜிதா சஹு செய்ததற்கு பிறகு நாங்கள் இரண்டு தடவை சலாம் கொடுப்பதா அல்லது ஒரு தடவை சலாம் கொடுப்பதா என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்களிலே துல் யதைன் மற்றும் ஏனைய நபி அவர்களுக்கு தொழுகையிலே மறதி ஏற்பட்ட ஹதீஸ்களிலே நாங்கள் பார்க்கிறோம். நபி அவர்கள் சும்மா சஜத சஜதத்தைனி சும்மா சல்லம் என்று வந்திருக்கிறது. இரண்டு சஜிதாக்களை நபி அவர்கள் செய்தார்கள், பிறகு சலாம் கொடுத்தார்கள் என்று வந்திருக்கிறது. இந்த சலாம் கொடுத்தார்கள் என்பதை இரண்டு விதமாக விளங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இரண்டு பக்கமும் சலாம் கொடுத்தார்கள் என்றும் என்ன செய்யலாம், விளங்கிக் கொள்ளலாம். வலது பக்கமாக ஒரு தடவை சலாம் கொடுத்தார்கள் என்றும் இந்த வாசகத்தை வைத்து ஒருவர் விளங்குவதற்கு இடம்பாடு இருக்கிறது. ஆனாலும் பெரும்பான்மையான அறிஞர்கள் ஒரு தடவை சலாம் கொடுத்தால் போதுமானது என்று குறிப்பிடுகிறார். வலது பக்கமாக ஒரு தடவை நாங்கள் சலாம் கொடுத்து கொண்டால் போதுமானது. அதாவது இந்த சஜிதா சஹு வந்து நாங்க அத்தஹியாத்து ஓதிட்டு சலாம் கொடுத்துட்டு திரும்ப சஜிதா சஹு செய்வோமாக இருந்தால் அந்த சஜதா சஹுவை நாங்கள் முடிப்பதற்கு வலது பக்கமாக ஒரு தடவை சலாம் கொடுத்துக் கொள்வது போதுமானது என்று குறிப்பிடுகிறார். நாங்கள் அத்தஹியாத் ஓதிட்டு சலாம் கொடுக்கிறது முதல் சஜிதா சஹு செய்வோமாக இருந்தால் அந்த நேரம் ரெண்டு தடவை தான் என்ன செய்யணும், நாங்கள் சலாம் கொடுக்கணும். அது தொழுகையோடு சேர்ந்து வருவதனால். எனவே நாங்கள் ஒரு வாஜிபை விடுவோமாக இருந்தால் தொழுகையில மறதியாக விடுபட்டால் நாங்கள் சஜிதா சஹு செய்து கொள்ள வேண்டும். சரி, வாஜிபுகள் என்ன, தொழுகையில் இருக்கக்கூடிய வாஜிபுகள் என்ன என்று நாங்கள் பார்த்தோம் என்றால், தக்பீரத்துல் இஹ்ராம் தவிர்ந்த ஏனைய தக்பீர்கள் அனைத்தும் வாஜிப். தக்பீரத்துல் இஹ்ராம் தவிர்ந்த ஏனைய தக்பீர்கள் அனைத்தும் வாஜிப். நாங்கள் தொழுகையில ஒவ்வொரு ஃபரதுக்கு அல்லது ஒவ்வொரு அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் நகர்ற நேரம் தக்பீர் சொல்லுவோம். நாங்கள் நின்று ருக்குவுக்கு போற நேரம் தக்பீர் சொல்லுவோம், சுஜூதுக்கு போற நேரம் தக்பீர் சொல்லுவோம், சுஜூதிலிருந்து எழும்புற நேரம் தக்பீர் சொல்லுவோம். இப்ப தொழுகையினுடைய ஒவ்வொரு கட்டங்கள் மாறுகிற நேரம் நாங்கள் தக்பீர் சொல்லுவோம். இதுல முதலாவது நாங்கள் தொழுகை ஆரம்பிக்கிற நேரம் சொல்லக்கூடிய தக்பீர் ருக்கு. ஏனைய தக்பீர்கள் எல்லாமே வாஜிபுகளாக இருக்கிறது. தொழுகையில் இருக்கக்கூடிய இரண்டாவது வாஜிப் என்னென்றால், நாங்க ருக்குல சுபஹான ரப்பியல் அலா என்று ஒரு தடவை ஓதுவோம். மூன்று தடவை ஓதுவது சுன்னத், ஒரு தடவை ஓதுவது வாஜிப். சுபஹான ரப்பியல் அலா என்று ஓதிக்கொள்ள வேண்டும். சிலர் வந்து சுபஹான ரப்பியல் அதீம், சுபஹான ரப்பியல் அதீம் என்று ஓதிக்கொள்ள வேண்டும். சிலர் சுபஹான ரப்பியல் அதீம் வ பிஹம்திஹி என்று ஓதுவார். அதுக்கு ஆதாரம் கிடையாது.
ஹதீஸில் சுபஹான ரப்பியல் அஸீம் என்றுதான் என்ன செய்திருக்கிறது, வந்திருக்கு. சுபஹான ரப்பியல் அஸீம் என்று ஒரு தடவை ஓதிக்கொள்வது வாஜிபாக இருக்கிறது. மூன்று தடவை ஓதுவது சுன்னத்தாக இருக்கிறது. நாங்கள் ருக்கூல இருந்து இஅ்திதால் நிலைக்கு எழும்புகிற நேரம் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்வது. இது இமாமுக்கும் தனித்து தொழுகிறவர்களுக்கும் கடமை, வாஜிப். இமாமுக்கும் தனித்து தொழுபவர்களுக்கும் வாஜிபாக இருக்கிறது சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்வது. மாமூமாக தொழுபவரை பொறுத்தவரையில அவர் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்ல வேண்டியது. இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொன்னால் அவர் ரப்பனா வலக்கல் ஹம்து என்று இஅ்திதாலிலே ஓத வேண்டிய துவாவை ஓத வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இதா கால அல் இமாமு சமி அல்லாஹு லிமன் ஹமிதா ஃபகூலு ரப்பனா வலக்கல் ஹம்த். இமாம் வந்து சமி அல்லாஹு லிமன் ஹமிதான்னு சொன்னால் நீங்கள் ரப்பனா வலக்கல் ஹம்து என்று சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே மாமூமாக இருப்பவரை பொறுத்தவரையில் அவருக்கு சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்ல வேண்டியது இல்லை. இமாமாகவும் தனித்தும் தொழுபவர் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று என்ன செய்ய வேண்டும், சொல்ல வேண்டும். மூன்றாவது அல்லது நான்காவது தொழுகையில் இருக்கக்கூடிய வாஜிப் இஅ்திதாலிலே ஓதக்கூடிய துவாவை ஓதுவது. ரப்பனா வலக்கல் ஹம்து என்கிற துவாவை இமாமும் ஓத வேண்டும், மாமூமும் ஓத வேண்டும். அது போன்று தனித்து தொழுபவரும் என்ன செய்ய வேண்டும், ரப்பனா வலக்கல் ஹம்து என்கிற துவாவை ஓத வேண்டும். நீளமான வேறு இதை ஒட்டிய நீளமான துவாக்களும் வந்திருக்கிறது. ரப்பனா வலக்கல் ஹம்து மில்ல ஸமாவாதி வ மில்லல் அர்த் வ மில்ல மா ஷிஅத மின் ஷைஇன் பஅத் அஹக்கு மா கால அல்-அப்து வ குல்லுனா லக அப்த் என்று வரக்கூடிய நீளமான துவாவையும் நாங்கள் என்ன செய்யலாம், ஓதிக்கொள்ளலாம். ரப்பனா வலக்கல் ஹம்து என்பது போதுமானது. இது வாஜிபான பகுதி. தொழுகையில் இருக்கக்கூடிய ஐந்தாவது வாஜிப், நாங்கள் சுஜூதுல சுபஹான ரப்பியல் ஆலா என்று ஓதுவோம். சுபஹான ரப்பியல் ஆலா என்று ஒரு தடவை ஓதுவது வாஜிபானது. மூன்று தடவை ஓதுவது சுன்னத். சுபஹான ரப்பியல் ஆலா வ பிஹம்திஹி என்று என்ன செய்வார்கள், சிலர் ஓதுவார்கள். தொழுகை ஷாஃபிலாம் அப்படி இருக்குது. ஆனா சுபஹான ரப்பியல் ஆலா வ பிஹம்திஹி என்பதற்கு ஆதாரம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொன்னதாக ஹதீஸ்கள் இல்லை. சுபஹான ரப்பியல் ஆலா என்று மாத்திரம்தான் நபி அவர்கள் என்ன செய்திருக்கிறார், ஓதி இருக்கிறார். எனவே சுபஹான ரப்பியல் ஆலா என்று நாங்கள் ஒரு தடவை ஓதிக்கொள்வது வாஜிபானதாக இருக்கிறது. மூன்று தடவை ஓதுவது சுன்னத்தாக இருக்கிறது. தொழுகையில் உள்ள அடுத்த வாஜிபு, நாங்கள் நடியிருப்பிலே ரப்பி குஃபிர்லி ரப்பி குஃபிர்லி என்று ஓதிக்கொள்வது.
ரப்பி குஃபிர்லி என்று ஓதிக்கொள்வது. நாங்கள் சுஜூதில இருந்து எழும்பி அடுத்த ரக்காத்துக்கு வாரத்துக்கு முதல் ஒரு தடவை இருந்து திரும்ப என்ன செய்வோம், சுஜூது செய்வோம். அந்த இருப்புக்கு சொல்றது நடு இருப்பு. இரண்டு ரக்காத்துகளுக்கு இடையில நாங்க இருக்கக்கூடிய இருப்பு அல்லது இரண்டு ருக்குன்களுக்கு இடையில இருக்கக்கூடிய இருப்பு என்கிறதுனால அதற்கு நடு இருப்பு என்று சொல்வது. இந்த இருப்பிலே ரப்பி குஃபிர்லி ரப்பி குஃபிர்லி அல்லாஹும்ம குஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வஹ்தினி வஆஃபினி வர்சுக்னி என்று வரக்கூடிய அந்த துஆவை நாங்கள் ஓதிக்கொள்வோம். இந்த ரப்பி குஃபிர்லி ரப்பி குஃபிர்லி குறவு வரக்கூடிய அல்லாஹும்ம குஃபிர்லி என்ற துஆ ஒரு 3 அல்லது 4 விதங்களாக என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுல எந்த முறையை நாங்கள் ஓதிக்கொண்டாலும் போதுமானதாக இருக்கும். அப்ப இந்த நடிருப்புல ஓதக்கூடிய இந்த பிரார்த்தனை வாஜிபானதாக இருக்கிறது. தொழுகையில இருக்கக்கூடிய அடுத்த வாஜிபு முதலாவது அத்தஹியாத்திற்காக நாங்கள் உட்காருவது. முதலாவது அத்தஹியாத்திற்காக நாங்கள் உட்காருவது தொழுகையினுடைய அடுத்த வாஜிபாக இருக்கிறது. தொழுகையினுடைய அடுத்த வாஜிபு முதலாவது அத்தஹியாத்தை நாங்கள் ஓதுவது. முதலாவது அத்தஹியாத்தை ஓதுவதும் தொழுகையினுடைய வாஜிபாக இருக்கிறது. நாங்கள் இமாமோடு தொழுகிற நேரம் இமாம் அத்தஹியாத் முதலாவது அத்தஹியாத்தை ஓதாமல் எழும்புவாராக இருந்தால் அவர் நிலைக்கு வருவதற்கு முன்னர் எங்களுக்கு ஞாபகம் வந்து சென்றால் நாங்கள் சுபஹானல்லாஹ் என்று சொல்லி அவரை இருப்பாட்ட முடியும். இருப்பாட்டி அந்த அத்தஹியாத்தை ஓத வைக்க முடியும். ஆனா அவர் மூணாவது ரக்காத்துக்கு எழும்பிட்டார், எழும்பி முடிஞ்சு என்றால் அதுக்கு பிறகு நாங்க அவரை இருப்பாட்ட முடியாது. ஏன்னா நாங்க அவர் வந்து ஒரு ருக்குனுக்கு அடுத்த ருக்குனுக்கு வந்துட்டாரு, வந்ததுக்கு பிறகு திரும்ப நாங்க இருப்பாட்டுவது தொழுகையில வேறு ஒன்று அதிகரிச்ச மாதிரியா. அவர் நிலைக்கு வருவதற்கு முன்னர் அந்த கெப்புக்குள்ள நாங்க அவரை என்ன செய்யலாம், இருப்பாட்டலாம். சுஜூதில இருந்து அல்லாஹ் அக்பர் அவர் எழும்பி இருக்கிறாரா இருந்தா நாங்க சுப்ஹானல்லாஹ் சொல்லி அவரை இருப்பாட்டலாம். ஆனா அவர் நிலைக்கு வந்துட்டாருன்னா அதுக்கு பிறகு எங்களுக்கு என்ன அடுத்த ஆப்ஷன் இல்லை. நாங்களும் அவரோட சேர்ந்து நிலைக்கு வந்து தொழுகையை அடுத்த தொழுகை ரக்காத்தை நிறைவேற்றி விட்டு சஜதா சஹு செய்ய வேண்டும். அவர் நிலைக்கு வாரத்துக்கு முதல் நாங்கள் அவரை இருப்பாட்ட முடியும். இமாம் பொறுத்தவரை. பெண்களை பொறுத்தவரையில அவங்க தங்களோட கைக்கு மேல கையை அடிச்சு இமாமுக்கு என்ன செய்யணும், அவருடைய தவற உணர்த்த வேண்டும். அவர்கள் சத்தமிட முடியாது. தஸ்ஃபீகு லின்னிசா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, கைக்கு மேல கையை அடிப்பது பெண்களுக்குரியது என்று சொல்கிறார். இதுதான் தொழுகையினுடைய வாஜிபுகள். இந்த வாஜிபுகள்ல ஒன்றை ஒரு ஆள் விடுவாராக இருந்தால் அவர் வேண்டும் என்று விட்டால் தொழுகை முறியும். அவர் தவறுதலாக மறதியாக விட்டால் அதற்காக 2 சுஜூதுகள் செய்து சலாம் கொடுத்துக் கொள்ள வேண்டும். மஅமூமாக தொழக்கூடிய ஒருவர் தக்பீர் சொல்றதுக்கு மறந்துடுறார். உதாரணம், நிலையில நிற்கிறாரு முதலாவது ரக்காத்துல, இமாம் ருக்குவுக்கு அவர் ருக்குவுக்கு போய்த்துடுறார், தக்பீர் சொல்லல. அல்லது ருக்குல நிற்கிறாரு, அவருக்கு வேற யோசனை, ஒரு திக்ரும் ஒரு தஸ்பீஹ் மோதல, இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமிதான்னு சொல்ல அவரு ரப்பனா வலக்கல் ஹம்து இஅ்திதாலுக்கு என்ன செய்துடுறார், வந்துடுறார். இவருடைய நிலைமை என்ன கேட்டால், தற்காலத்தினுடைய சட்டக்கலை மேதை என்று அறிஞர்களால சொல்லப்பட்ட இமாம் அப்துல் அசீஸ் பின் அப்துல்லா பின் பாஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், அவருக்கு பிரச்சனை கிடையாது. மாமூமாக நின்று தொழுவாராக இருந்தால் அவருக்கு பிரச்சனை இல்லை. அவர் இமாமுடைய அந்த அல்லாஹ் அக்பர் வந்து அவருக்கு போதுமானதாக இருக்கும். வேணும் என்று விடக்கூடாது, வேணும் என்று விடக்கூடாது. மறதியாக அவருக்கு இந்த மாதிரி நடக்குமாக இருந்தால், மாமூமாக தொழும்போது நடக்குமாக இருந்தால் அவருக்கு பிரச்சனை கிடையாது. அவர் அடுத்த ரக்காத்தை அல்லது அடுத்த தொழுகையினுடைய அடுத்த பகுதியை கண்டினியூ பண்ண முடியும் என்று குறிப்பிடுகிறார். தனித்து தொழுவாராக இருந்தால் அவர் வந்து அதுக்காக என்ன செய்ய வேண்டும், சுஜூத் சஹு சஜிதா சஹு செய்து கொள்ள வேண்டும். வல்லவன் அல்லாஹு தஆலா தொழுகையை முறையாக கற்று அதை பின்பற்றி வாழ்வதற்கு எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.